வண்டி வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கிச்சுங்க. வண்டி முட்டிக்கிச்சு, பெரிய இதாகிடுச்சுங்க. செம்ம கடுப்பாக இருக்குது தலைவருக்குல்ல. இது நீங்கள் எதிர்பார்க்கல,
சுத்தமாக எதிர்பார்க்கல.
பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா புழுதி ரொம்ப ஹெவியாக வந்துட்டு இருக்கு ஜிஃபேமே. வித்தின் அ செகண்டுக்குள்ள பூரா ரியாத் வந்து இந்த மாதிரி புழுதி ஆயிடுச்சு.
So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரைக்கு அலாரம் வச்சு அஞ்சு நாற்பத்தி ஏழுக்கெல்லாம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக எங்கே போகிறோம் அப்படின்னா, நேற்று vlog பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு மார்னிங் நமக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் சவாரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிக்ஸ் ஓ கிளாக்குக்கெலாம் கஸ்டமர் கிட்ட நம்ம போய் ஆகணும். அதாவது நம்ம ஜிஃபேம் தான். ஸோ அவங்க கிட்ட நம்ம போய் ஆகணும். அவங்கள கூட்டிகிட்டு நம்ம ஏர்போர்ட்டுக்கு போய் ஆகணும் ஜிஃபேம். ஸோ அவங்கள போய் உடனடி உடனடியாக ட்ராப் பண்ணி ஆகணும். ஸோ வாங்க இப்போது நம்ம ஏர்போர்ட் சவாரி மார்னிங் ஃபஸ்ட்டு டே கிளம்புவோம். அண்டு நேற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர்போர்ட் சவாரி, அப்புறம் மூணு துருக்கி ஜாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேல் பண்ணியிருந்தோம். ஸோ உங்களுக்கும் துருக்கி ஜாம் வேணும் அப்படின்னா, ஸோ துருக்கி ஜாம்னு முதல்ல கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அது என்ன ஏதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்மளோட டே எப்படி போகுது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். சவுதி அரேபியாவை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பைபாஸ் எல்லாம் பிடிச்சி டக்கு டக்குன்னு கிளம்பிட்டோம். கஸ்டமரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் வந்துச்சுங்க. அதாவது நம்ம வீட்டு வாசப்படிலேருந்து கரெக்டாக டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்புனதுக்கு அப்புறம் இன்னும் பதினாலு கிலோமீட்டருக்கு இன்னும் லெவன் மினிட்ஸில் வந்து கஸ்டமர் லொக்கேஷனுக்கு நம்ம போயிடுவோம் ஜி ஃபேம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். ஆக்சுவலாக Prince Sultan military medical city அப்படின்னு சொல்லிட்டு இந்த பில்டிங்கில் உங்களுக்கு மென்ஷன் ஆகியிருக்கிறது தெரியும். தரி குரைஸ் ரோடு அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் மக்கா, அப்படியே மக்கா ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படியே நம்ம கிளம்பி I think அதுதான் நினைக்கிறேன். இப்போதைக்கு இது மக்கா ரோடு தான். அப்படியே லெஃப்ட் எடுத்தா மெயின் ரோடு மலிக் ஃபஹத் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரோடு வரும். இங்கே என்னடா பேர்லாம் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் வந்து இந்த பேருங்கிறது ரொம்ப ஒரு இதாக இருக்கும் ஆக்சுவலாக. அதாவது எப்படின்னா மன்னர்களோட பேர், ஆண்டவங்களோட பேர், அவங்கவுங்க ஆட்சியில் யாரோட ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினாங்களோ ஸோ அவங்களுடைய ஒரு பேராக தாங்க இதெல்லாம் இருக்கும். போலீஸ் வண்டி பாருங்க, என்ன பிராண்டு தெரியுதா? Dodge. So it's a Dodge brand.
அந்த காரு. எனிவே ஸோ இன்னும் பதிமூணு கிலோமீட்டர் வந்தாச்சு. கஸ்டமரை கொண்டு போயிட்டு இறக்கி விடணும் எங்கே ஏர்போர்ட்டுக்கு. அதுக்கப்புறம் நேராக நம்ம வீட்டுக்கு வர போகிறோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சிப்ஸில் ஓட்டிகிட்டு இருந்தோம்ல, நேற்று கூட போனோம். என்னடா டூ எவ்ரி டூ வீக்ஸில் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக அந்த எவ்ரி டூ வீக்ஸில் காசு கொடுக்காம ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸில் என்னோட காசு வெட்டினாங்க. அந்த காசை இன்னும் கொடுக்கல, ஃபோர் வீக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த டூ வீக்ஸில் அடுத்து இன்னொரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிட்டாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க கொடுக்குற மாதிரி தெரியல. ஸோ அதனால நம்ம நேற்று ஆஃபீஸ்லாம் போயிருப்போம், மூடி இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புலேருந்தே மெசேஜ் வந்துச்சு, tomorrow one P M come to office to collect your cash அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நானும் யூடியூப்ல அவங்களுக்கு நல்லா அவங்க சர்வீஸ்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து இது என்ன சொல்றது வீடியோலாம் போட்டிருப்பேன். நிறைய பேர் வந்து அதை ப்ரொமோஷன் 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 சொல்லியிருந்தீங்க. கையை விட்டு காசுலாம் நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோவெல்லாம் நான் என் இஷ்டத்துக்கு டெலீட் பண்ண முடியாது. Because அந்த மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு பல யூடியூபர்களுக்கெல்லாம் காசு கொடுக்கப்படும். ஸோ ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நானும் அப்போ காசு வாங்கியிருக்கேன்னு அர்த்தம். அந்த மாதிரி நான் காசு வாங்கியிருந்தா என் இஷ்டத்துக்குலாம் அந்த வீடியோவெல்லாம் டெலீட் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அதுலேயே உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருந்திருக்கும் ஆக்சுவல் அந்த இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதாங்க ரீசனு, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஸோ நான் டெலீட் பண்ணிட்டேன், இன்ஸ்டாகிராம்லேயும் டெலீட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வியூஸ் போச்சு இன்ஸ்டாகிராமில். நமக்கு வியூஸ் முக்கியம் இல்லை, அதை பார்த்துட்டு இவங்க சர்வீஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க பாட்டுக்கு நம்பிட்டு இது பண்ணிட்டு இருக்க கூடாதுல்ல. அதனால தான் நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். நம்மளால யாரும் ஏமாந்துடக்கூடாது. நான் தான் ஏமாந்துட்டேன். அதை ஏமாந்து நான் சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வீடியோவே போடலான்ட்டு இருந்தேன். பட் பரவாயில்ல, இவ்வளோ நல்லா பேசுறாங்க, இவ்வளோ நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் ஸ்லிப் ஆயிட்டேன். அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் எனக்கு மட்டும் தான் கொடுக்குறானுங்க, ஆனால் கடைசி வரைக்கும் பேமெண்ட் கொடுக்க மாட்டானுங்க. அப்போ எனக்கே ஒரு டிம்கி காட்டுறானுங்கன்னா அப்புறம் நம்மளை நம்பி அங்கே வீடியோ பார்த்துட்டு போனவங்க அவங்கள்ட்ட வண்டி அட்டாச் பண்ணி கம்பெனியில் ஓட்டிட்டு இருக்கவங்க, எனக்கு ஒன்றும் புரியல அது என்ன கணக்கு அப்படின்னு. ஆஃபீஸ்க்கு நான் போயிட்டு போயிட்டு தான் இருந்தேன். எத்தனை வாட்டி நான் போனேன், இருந்தாலுமே அவங்க கொடுக்க மாதிரி தெரியல. ஸோ அதனால தான் அந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலீட் பண்ணிட்டோம். எனிவே வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மலிக் ஃபாத் ரோட்ல இருக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம முரூஜ் இருக்குதுங்க. அப்படியே போனோடனே ரைட் எடுத்தோம்னா முரூஜ் இருக்கு. அழகா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க அந்த பெரிய பெரிய டவர்ஸ், ஊசி டவர்லாம் பாருங்க. இதுதான் ஃபைசலியா டவர்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டவர் மறையுது பாருங்க. அப்புறம் அப்படியே மம்லக்கா டவர்லாம் வருது. இதுதாங்க ஆக்சுவலாக சவுதி அரேபியாவுடைய இங்கே ரியாத்துடைய ஒரு மெயின் சிட்டின்னு சொல்லலாம், ஒரு பிஸியான சிட்டின்னு சொல்லலாம், ஒரு பிஸ்னஸ் சிட்டின்னு சொல்லலாம், ஒரு டிராஃபிக்கான சிட்டின்னு சொல்லலாம், ஒரு பார்க்கிங் கிடைக்காத சிட்டின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இடத்துக்கு ஆர்டருக்கு வந்தா செம்ம காண்டாவர சிட்டின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த சிட்டிக்கு பல பேர் இருக்குது.
தெரியுதா உங்களுக்கு? This is மம்லகா. கிட்ட தெரியும் பாருங்க, பெரிய கேப் இருக்குங்க. வீடியோல பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியாது, கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும் அதுல எவ்வளவு பெரிய கேப் இருக்குன்னு இந்த பில்டிங்ல. அதை மம்லகா டவர்னு சொல்லுவாங்க. ஒரு ஜெட்டு அப்படியே கிராஸ் பண்ணி ஸ்வங்கின்னு உள்ள பூந்தா அழகா ஈஸியா உள்ள பூந்து போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஜெட்டு. மார்னிங் டைம் இப்ப எக்ஸாக்டா ஆறு அஞ்சு ஆகுது. நல்லாவே ரியாத்தே நல்லா ஃப்ரீயா இருக்கு. அப்படியே sir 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 சர்னு இந்த கேப்ல இந்த மாதிரி ஃப்ரீயா இருந்தா ஹோல் ரியாத்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நேரத்திலேயே கடந்து கடந்து போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ஜி ஃபேம், இப்படியே பேசிட்டு நான் அஞ்சு நிமிஷத்தை கடத்திட்டேன். இன்னும் நான் கடத்த விரும்பல. வாங்க நேராக கஸ்டமரை கூட்டிட்டு நான் ஏர்போர்ட் விட்டுட்டு அங்கேருந்து நான் உங்களை மீட் பண்றேன் ஜி ஃபேம். Let's go. இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இப்போ அதாவது அன்லிமிட்டெட் இன்டர்நெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸ்டார்ட் ஆகி டென் டேஸ்க்கு மேலே ஆகுது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பர் ஓடும், டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் கொடுக்குறேன், மறக்காம ட்ரை பண்ணுங்க. அவங்க ரிப்ளை பண்ணலான்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன், அவங்கள்ட்ட நான் சொல்லி விட்றேன். ஓகேவா? ஓகே ஜெய் ஃபேம், வாங்க இப்போ போகலாம். இது எங்கடா ஓடிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்லி ஜெயினுக்கு மட்டும்தான் போயிட்டு இருக்கு. மொபைலுக்கு இல்லையா ஜவிக்கு இல்லையான்னு சொல்லி கேட்டீங்கன்னா மொபைலி அண்ட் ஜவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்லுவாங்க பேக்கேஜ் போட்டால் தான் ஓடிட்டு இருக்கு. அண்ட் ஜெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜே இல்லாமல் இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹரி அப், வேணுங்கிறவங்க ஒரு லிமிட்டடாக தான் ஐடி இருக்குது, டக்கு டக்குன்னு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க ஜெய் ஃபேம், நம்ம இப்போ பறக்க ஆரம்பிக்கலாம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டாச்சு. ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் போயிட்டு ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு குடு குடுன்னு ஓடி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ வடை ஒன்று, டீ ஒன்று அப்படி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டு போகிறோம். வாங்குவோம், சார் சார் சலுப்போம். வடை காலையிலேயே வந்ததால், காலையில வந்ததால கொஞ்சம் சூடாக கிடைக்கும் போல் வடை. வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்துட்டு ஒரு போட்டு விடுங்களேன் சேட்டா, கிளம்புவோம், டைம் ஆகுது. ஹோட்டல்லாம் அப்படியே கொஞ்சம் ரஷ் ஆகிட்டு ஆரம்பிக்குது. அவர் ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
விஜய் ஃபேமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சப்ஸ்கிரைபரை இறக்கி விட்டாச்சு. சப்ஸ்கிரைபர்ன்றதோட கடைசியில் எங்கள் ஊருக்காரராகவே போயிட்டாருங்க அவரு. பார்க்குறேன் சுற்றி வலிச்சு என்ன ஊருங்கன்றேன், நாட்டார்மங்கலம் அப்படிங்கிறாரு. நாட்டார்மங்கலம் எந்த நாட்டார்மங்கலம்? உலகிய நல்லூருங்க அப்படின்றாரு. உலகிய நல்லூர் தாங்க நானும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவரை மீட் பண்ணதில். எழுபது ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா, காலையிலேயே எந்திரிச்சு அவர் நமக்கு ஒரு பத்து ரூபா சேர்த்து தான் கொடுத்தாருன்னு வச்சுங்க, ஒரு அறுபது ரியால் வருது, எழுபது தான் நமக்கு கொடுத்தாரு. That's it. So காலையில் இருக்கிற நம்மளுடைய முதல் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது ஃபுட்டு ஓட்டணும்னா ஓட்டலாம். சின்ன இஷ்யூ என்னன்னு தெரியல, பேக் பெயின் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு நம்ம சிடி ஸ்கேனு சோனோ இது எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்போம். ஆனால் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் வந்துட்டேன். ஏழாயிரரூவா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் மட்டும் எடுத்தேன். ஆனால் நாட்டு மருந்துன்ற பேரில் ஒரு ஒரு வீணா போன டாக்டர்கிட்ட போயிட்டு வாங்கினதுல ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மாத்திரை கொடுத்தாங்க. ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஸோ இப்போ அந்த கை பெயின் இது வேற பயங்கரமாக வலிக்குது நேற்றுலேருந்து, என்னன்னே தெரியல. ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு ரஷ் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆப் எடுத்து ஓட்டலான்னு இருக்கும். பட் மேக்ஸிமம் ஓட்டுறதா இல்லையான்னு சொல்லி நான் முடிவு பண்ணணும். இப்போ வாங்க, சப்ஸ்கிரைபர் இறக்கி விட்டாச்சு. ஜாலியாக பேசிக்கிட்டு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா டீ ரெண்டு வடை வாங்கி கொடுத்தாரு, சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே போனோம். ஜி ஃபேமே ஏர்போர்ட் ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. நல்லா இருக்குதுல ஏர்போர்ட்டு பார்க்கவே. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னு வச்சுங்களேன், இதே இப்போ நான் ஹவுஸ் சேவராக வந்திருந்தேன்னு வச்சுங்க, மனசு ரொம்ப விட்டு போயிருக்கும். ஐயோ ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டு இப்படி போறோமே, ஒரு நாலு மணி நேரத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்கணும்னா அது இவனால மட்டும்தானே முடியும்னு அந்த ஃப்ளைட்டை ஒரு ஏக்கத்தோட பார்ப்போம். இப்போ வந்து அந்த மாதிரி அந்த ஒரு ஏக்கம் இல்லை. சரி ஓகே, நம்ம ஃப்ரீ விசால இருக்கோம், கஃபில்கிட்ட காசு கொடுத்தா நம்மளுக்கு அடிச்சிருவாரு, எதா இருந்தாலுமே காசு செலவாகும் தான். கஃபில்கிட்ட இருக்கும்போதும் நம்ம நம்மளோட ஒர்க் பீரியட் முடியறதுக்குள்ள ஊருக்கு போறோம் அப்படின்னா செலவாகும், இதுக்குமே செலவாகும் தான். பட் போகக்கூடாது, எனக்கு டியூட்டி இருக்கு, எனக்கு அது இருக்குன்னு சொல்லி நம்மளை நிப்பாட்ட மாட்டாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். என்னப்பா எவ்வளோ மெதுவாக போற ஏன்பா? ஏன்னா இந்த இடத்துல ஃபுல்லாமே அந்த இது போட்டு வச்சிருக்கானுங்க ஜிஃபான், அதனால தான். பெட்ரோல் வேற இல்லை வண்டியில. ஸோ பெட்ரோல் வேற அட் எனி காஸ்ட். டேய் ஃப்ளைட்டு போறான்டா, ஃப்ளைட்டு போறான்டா, ஃப்ளைட்டு போறான்டா. அங்கே பாருங்க ஃபுல்லாமே ஃப்ளைட்டு பாருங்க, பயங்கரமா இருக்கா, செம்மல. சரி வாங்க போகலாம்.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கிச்சிங்க, வண்டி முட்டிக்கிச்சு, பெரிய இதாகிடுச்சுங்க. செம்ம ஆக்சிடென்ட்டு. அந்தாண்ட இருக்குது அந்த வண்டி, இடித்த வண்டி அந்தாண்ட இருக்குது. பார்த்து உஷாராக வண்டி ஓட்டுங்க ஜி ஃபேமே. ஓகே ஜி ஃபேம், ஸோ அதை நம்ம சொல்ல மறந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே ஆக்சுவலாக போயிட்டு இருக்கோம் அப்படின்றத இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வாங்குறதுக்காக சிப்ஸ் ஆஃபீஸ் தான் போயிட்டு இருக்கோம். ஒரு மணிக்கு வாப்பா வந்து கேஷ் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா first payment one sixty riyal, second payment வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு five hundred to six hundred கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எனக்கு கிடைக்கணும். ஸோ என்ன எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போமே. ஒரு வழியாக இப்பயாவது எனக்கு ஒரு ஒழுங்கான பேமெண்ட்டை இவங்க கொடுத்தாங்கன்னா நல்லதா அப்படின்ற ஒரு யோசனையில் இப்போ நான் போயிட்டுருக்கேன். அப்புறம் நாலரை மணிக்கு ஒரு ஏர்போர்ட் சவாரி இருக்குது. அப்புறம் ஆறரை மணி ஆறு மணிக்கு மறுபடியும் இன்னொரு ஏர்போர்ட் சவாரி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஏர்போர்ட் சவாரி இருக்குது இன்றைக்கி. ஸோ அதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ வாங்க போவோம். அண்ட் இன்றைக்கி டோட்டல் ரெவன்யூ எவ்வளோ ஜென்ரேட் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். காலையில் ஒரு ஏர்போர்ட் சவாரி ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டேன். So seventy riyal already complete. Next வந்து பார்த்தீங்கன்னா மீதி ரெண்டு இருக்கும், அதுவும் செவன்ட்டி செவன்ட்டிக்கு தான் பேசி வச்சிருக்கேன். ஸோ ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும் தான் த்ரீ செவன்ட்டி நம்மக்கிட்ட வரும். த்ரீ செவன்ட்டினா முந்நூற்றி எழுபது இல்லை, மூணு எழுபது அப்படின்னு, எழுபது எழுபது எழுபது. ஓகேவா, வாங்க போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஏற ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளோக்கு இப்போ ஏறுது? கரெக்டாக ஆறு ரியாலுக்கு ஏறிடுச்சு. அதுக்குள்ளே பத்து ரியாலுக்கு ஏறிடுச்சு. குழு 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 குழுன்னு. ஸோ இந்த இடத்துல ஏறும் பாருங்களேன். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பாயிண்ட் ஏறணுமோ இந்த பக்கம் ஏற ஆரம்பிக்கும். ஓகே, டூ பாயிண்ட் ஏறிடுச்சு அதுக்குள்ளே. ஓ, மூணு பாயிண்ட் ஏறிடுச்சு அதுக்குள்ளே. எவ்வளோக்கு பெட்ரோல் போயிருக்கு? இருபத்தாறு ரியாலுக்கு போயிருக்கு. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, பதினாலு லிட்ரு, பதினஞ்சு லிட்ரு, பதினாறு லிட்ரு, பதினேழு லிட்டரு, பதினெட்டு லிட்டரு,
எங்கடா இங்கே கிளியராக தெரில. ஆ ஓகே, இருபது லிட்டரு. ஸோ கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஒரு கண்டிஷனில் இருக்குது. பட்டு ஃபுல் ஆகலையே. நேற்று இப்படி தான் போட்டேன், ஆனால் ஃபுல்லுன்னு காமிச்சிச்சு ஜிஃபேமே. ஸோ இப்போ அதே ஐம்பது ரியால் தான் போட்டிருக்கேன், ஃபுல் ஆகல. ஓகே சரி வாங்க பார்த்துக்கலாம். ஜிஃபேமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இரநூத்தி முப்பது ரூபா வந்து கொடுத்துருக்கான். ஸ்டார்டிங் ரெண்டு வாரத்துக்கான காசு. நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் இவரும் போட்டார். உங்களுக்கு எத்தனை மாதம் கழிச்சு, எத்தனை எத்தனை நாள் கழிச்சு கொடுத்துருக்கான்?
எனக்கு கரெக்டாக ரெண்டு வாரம் சொன்னது கிட்டத்தட்ட நாலு வாரம் ஆயிடுச்சு.
ரெண்டு வாரத்துக்கான காசை எத்தனை வாரம் கழிச்சு கொடுத்தான்? ரெண்டு வாரத்துக்கான காசை அதே சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு நம்மளுக்கு பண்ண மாதிரி தான். நாலு வாரம் எனக்கு முடிஞ்சிருச்சு, இவருக்கு ஆயிடுச்சு, அவ்வளோதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ஒரு வழியாக கொடுத்தாச்சு. இவர் இதில் ஓட்டின காசுல நீ புது ஐடி போட்டுக்கிற நூற்றம்பது ரூபாய்க்கு பேகுக்கு வெட்டுன்னு சொல்லி பேகு காட்டையை போட்டான். செம்ம கடுப்பாக இருக்குது தலைவருக்குல்ல. இது நீங்கள் எதிர்பார்க்கல, பேகுக்கு சுத்தமாக எதிர்பார்க்கல.
சுத்தமாக எதிர்பார்க்கல.
பட் என்ன பண்ணுறதுங்க, வேறு வழி இல்லைங்க. ஓட்டுனதை நம்ம அப்படி இப்படின்னு எப்படியாவது கையில் வாங்கினா தான் உண்டு. தலைவர் பார்த்தோன்னே ஒரு ஐஸ்கிரீம் கப் ஐஸ் வாங்கி கொடுத்தாரு. அதே இப்போ சாப்பிட்டுக்கிட்டே வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். சாப்பாடு வேறு வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு போவோம். ஓகே ஜி ஃபேம், டேரெக்டாக நம்ம வந்துட்டு அடுத்த டியூட்டியில் மீட் பண்ணலாம். ஓ பாய் சொல்லுங்க, உங்கள் பேர் உங்கள் ஊர் சொல்லுங்க எல்லாரும்.
நம்ம முகமது ஆதில், புதுக்கோட்டை.
முகமது ஆதில் புதுக்கோட்டையில் வந்திருக்காங்க. எத்தனை வருஷம் ப்ரோ இங்கே இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு நாலு வருஷமா இருக்கேன்.
நாலு வருஷம் இருக்கீங்க. நாலு வருஷமும் இந்த ஆசாத் விசால் தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, நீங்கள் வந்ததே ஆசாத் விசால் தான் வந்தீங்களா?
நான் இல்லை, நான் ஷெரிக்கா விஷால வந்தேன். ஆக்சுவலாக ஷெரிக்கால இருந்தேன், இப்போ வெளியில் வந்துட்டேன்.
ஓ, கம்பெனி சார் வந்தீங்க.
இப்போ கம்பெனிலேருந்து வெளில வந்து
கம்பெனிலேருந்து அப்படியே வெளியே வந்துட்டீங்க. விட்டுட்டாங்களா கம்பெனி?
விட்டுட்டாங்கன்னா விட்டுட்டாங்க.
காசு எதுவும் கேட்குறாங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
இல்லை. ஓகே, நல்லா தானே. அப்புறம் என்ன, நம்மளாம் காசு கட்டி ஆகணும். ஒரு காசு இல்லை, அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம். பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. Okay G fam, bye bye. அடுத்து இதில் டியூட்டியில் நம்ம மீட் பண்ணுவோம். என்னுடைய ரெண்டாவது ஏர்போர்ட்கார சவாரி கேட்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரீச் ஆகிடுவோம்னு சொல்லியுமே காட்டுது. நேராக போவோம் ஹயாத் மால் கிட்ட தான். ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிட்டு ஏர்போர்ட் கொண்டு போய் இறக்கி விடணுங்க. அவரை இறக்கி விட்டு அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக இன்னொரு ஏர்போர்ட் சவாரிக்காக அவரை கூப்பிட்றதுக்காக போகணும். அப்படி என்னால் அது போக முடியல அப்படின்னா பை சான்ஸ் ஸோ நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம ஜி ஃபேம் தான், அவருமே நம்மள மாதிரி வண்டி தான் ஓட்டுறாரு. ஸோ அவரோட நம்பர் வாங்கி வச்சிருக்கேன். முடியலன்னு வச்சுங்களேன் அவரோட லொக்கேஷனை டக்குன்னு இவருக்கு ஷேர் பண்ணி விட்டு ப்ரோ அந்த இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அந்த சவாரியை ஒப்படைச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி நம்மளால முடியாததை நம்மள மாதிரியே ஓட்டுறவங்கள்ட்ட இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான். ஸோ வாங்க இப்போ நம்ம நேராக போவோம். போயிட்டு இதை ட்ராப் பண்ணிட்டு ஆறு மணிக்கெலாம் இன்னொரு இடத்துக்கு போய் நிற்க முடியுதான்னு பார்ப்போம். மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஆகுதுங்க. Let's go G fam. So நம்ம வந்து பக்காவாக வந்தாச்சு. அண்டு லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சாச்சு, டிக்கியில் ஒன்று வச்சாச்சு. நம்ம ஜி ஃபேம் வந்து மேலே போயிருக்கிறாரு. இது ஹேண்ட் லக்கேஜ் இருக்குதாமா, அந்த ஹேண்ட் லக்கேஜ் எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. மைக் இப்போதைக்கு மாட்டல, ரிட்டர்ன் வரும்போது மாட்டிக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய செகண்ட் ஏர்போர்ட் சவாரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பண்ணியிருக்கோம். வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடில் தான் நிற்கிறாரு. Really so happy, so sweet of That customer எழுபது ரியால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் சார்ஜு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஹாப்பிலி நம்மளை நல்லபடியாக வந்து இறக்கி விட்டதுக்காக, ஸோ நமக்கு ஒரு ஒரு விதத்தில் சப்போர்ட்டும் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரியால் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணார். ஸோ ரியலி ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம ஏர்போர்ட்லேருந்து கிளம்பியாச்சு. நம்மளுடைய ஃபஸ்ட்டு இது முடிஞ்சதுங்க. கண்ணாடியில் பார்த்தீங்களா மழை லைட்டாக தூரி விட்டு போயிடுச்சு. ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு ஆ சாரி ஃபஸ்ட்டு ஏர்போர்ட் முடிஞ்சது, செகண்ட் ஏர்போர்ட்டும் முடிஞ்சது. இப்போ தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு, எக்ஸாக்டாக அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இவரை வந்துட்டு இப்போ ஆறு மணிக்கெலாம் பிக்கப் பண்ணணும். இங்கேருந்து இப்போ நான் லொக்கேஷன் போடுறேன், எவ்வளோ நேரம் வரப்போகுதுன்னு சொல்லி தெரியல. அவரை கூப்பிட்றதுக்காக க்ரீனில் இருக்கா ரெட்டில் இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, பதட்டமாகவே இருக்குது. வா ஒன் ஹவர் ஆகுதுங்க. போடு ஃப்ளைட்டு பாருங்க, கிராஸ் பண்ணி அப்படி இப்படி நடந்தெல்லாம் போயிட்டு இருக்கு. வாவ், வேற லெவலில் இருக்குல்ல ஜிஃபேமே. இந்த மாதிரி கிளைமேட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ மணி கரெக்டாக ஒரு மணி நேரங்க. இங்கே பாருங்க, கரெக்டாக கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் அவருக்கும் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகும்னு சொல்லி காட்டுது. வாங்க சிக்ஸ் ஓ கிளாக்லாம் நம்ம அந்த கஸ்டமர் கிட்ட இருக்கலாம். So really so happy. வாங்க ஜி ஃபேம், இப்போ ரெண்டாவது கஸ்டமரை போய் கூப்பிடுவோம். தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டருக்கு கன்ஜெக்ஷனா ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போய் ஆகணும் கஸ்டமரை கூப்பிட. வாவ், ஏர்போர்ட் அண்ட் இந்த கிளைமேட்டை பார்க்கறதுக்கே அல்டிமேட்டாக இருக்கு. புழுதிங்க, புழுதி கிளப்புது. அம்மா அம்மா, என்னடா இந்த ரோட்ல பாருங்க எப்படி வைப்ரேஷன் ஆகுதுன்னு. ஐயோ என்னடா இப்படி வைப்ரேஷன் ஆகுது. ஏய் ஏய் ஆ போங்க. ஸோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஃபேமே ஃப்ளைட்லாம் வந்து ஜாம் ஜாம் நீங்கள் நிற்கிது. அதெல்லாம் சவுதியிலேருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ இந்த ஏர்போர்ட்டை பார்க்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணிட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் மறக்காம கமெண்ட் தட்டி விடுங்க. அப்வியஸ்லி இதில் கேட்கறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, நார்மலாகவே எல்லாரும் பார்த்தீங்கன்னா எப்பா நான் பார்த்தோன்னே எனக்கு ஊருக்கு போகணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவீங்க. வாங்க ஜி ஃபேம், ரெண்டாவது கஸ்டமரையும் நல்லபடியாக இறக்கி விட்டாச்சு. தேர்ட் கஸ்டமருக்கு இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். நல்ல ஒரு முரட்டு சம்பவம் நடந்திருக்குங்க. என்னடான்னு பார்க்குறீங்களா? அந்த ஆறு மணிக்கு ஏர்போர்ட்ன்றது நாளைக்கு ஆறு மணிக்குங்க. நான் இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்குன்னு நினச்சிட்டு சம்பவத்தை பெருசாக்கிட்டேன். ஸோ சாரிங்க, நாளைக்கு தாங்க அந்த ஏர்போர்ட்டு. அதனால நம்ம இப்போ டேரெக்டாக எங்கடா போகிறோம் அப்படின்னா வீட்டுக்கு போகிறோம். வாங்க போகலாம்.
நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாகிவிட்டதோ, பார்த்தாலே தெரியும். பூரா மழை லைட்டாக தூரில் விடுற மாதிரி இருக்குது. அண்டு இந்த என்ன சொல்லுவாங்க, ஃபுல்லாக தூசி புழுதி. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ இப்போ தெரியுமான்னு சொல்லி பாருங்கள். பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா புழுதி ரொம்ப ஹெவியாக வந்துட்டு இருக்கு ஜிஃபேமே. வித்தின் அ செகண்டுக்குள்ள பூரா ரியாத் வந்து இந்த மாதிரி புழுதி ஆயிடுச்சு.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வீட்டை நோக்கி கிளம்பி போயிட்டு இருக்கோம். கரெக்டாக கிளைமேட்லாம் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே மழை பெய்கிற ஒரு கிளைமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு மழை பெய்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. ஆனால் இது வந்து மழை பெய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நைட்டு தூறலோட வாய்ப்புகள் இருக்குது, வண்டியை நாஸ்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுத்தமாக இருக்கிற வண்டியை நல்லா போட்டு வச்சு நல்லா குளிப்பாட்டி விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஜிஃபேமே. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். என்னடா இன்னும் டே கம்ப்ளீட் ஆகல என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். எஸ், ஸோ டே கம்ப்ளீட் ஆகல, ஆனால் என்னோட எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜென்ரே எவ்வளோ ரெவென்யூ ஜென்ரேட் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா எழுபது ரியால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஜென்ரேட் பண்ணேன். இப்போ ஒரு ஏர்போர்ட் சவாரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரியாலுக்கு தான் டீல் பேசினது. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரியால் அவர் வந்து நமக்கு கொடுத்துட்டு போனார். கிட்டத்தட்ட முப்பது ரூபா, ஒரு எழுநூறு ரூபா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைக் இந்தியன் மணி எழுநூறு ரூபா கிட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டு போனார். So really so so happy. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாதிச்சோம். Which means ஒரு மூவாயிரத்தி எட்நூறு எழுநூற்றி சில்லற சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் இன்னைக்கு ரெவென்யூ. ஒரு ஐம்பது ரியாலுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று ஓட்டின காசில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டிருக்கோம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த இந்த இடத்துல இருக்கிற ஸ்கின்னு, இந்த இடத்துல எனக்கு பெயின் இருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்பயுமே நான் அந்த இது பட்டி, அந்த பட்டி ஒன்று போட்டுக்கிட்டே இருப்பேன். பட்டி மீன்ஸ் இந்த ஸ்ட்ராப் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டே இருப்பேன், பயங்கரமாக வலிக்குதுன்னு சொல்லி. காலையில் என்ன பண்ணிட்டேன், மேலே அண்ணன் ஒரு தைலம் கொடுத்து சொல்லி அந்த தைலத்தை ஒன்று தேய்ச்சேன், வலிக்கு தடவுறது. ஸோ தைலத்தை தேய்ச்சிட்டு வெளியே கிளம்பிட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே சூடு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூடு காற்று பட்டா அப்படியே எரியுது, கை ஃபுல்லாக, கண்ணு எரியுது. கண்ணு உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஒரு மாதிரியா, ஷோல்டர் வலிக்குது. ஓகே, இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நம்ம இங்கேயே எண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ட் பண்ணுறோம். ஜிஃபேமே நிறைய பேத்துக்கு வந்துட்டு கண்டென்ட் போர் அடிக்குது, டெய்லி பேசிஸில் நீ ஒரே வீடியோ தான் போடுற அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. நான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் பற்றி கண்டுக்க போகிறதில்ல. என்னோட வண்டி இருக்குது, இதுக்கு நான் வாடகை கொடுக்கணும், என் குடும்பத்தை நடத்தணும், என் பிள்ளையை பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் ஃபோக்கஸாக தான் நம்ம போயிட்டு இருக்க போகிறோம். ஸோ வீடியோஸ் எப்பயும் போல் ரெகுலராக வரும், அதுக்காக போட மாட்டேன்லாம் இல்லை. ரெகுலராக ஆஸ் அ இந்தியனாக சவுதி அரேபியாவில் என்னோட ருட்டீன், என்னோட லைஃப் எப்படி போகுது அப்படின்றத காட்டுறேன். ஃபஸ்ட்டு டிரைவராக இருந்தேன், டிரைவரோட லைஃப் எப்படி போச்சுன்றதை ஏ டு ஜெட் சொன்னேன். இப்போது ஒரு டெலிவரி பாயாக ஒரு ஒரு எந்த ஒரு முதலாளியும் இல்லாமல் தனியாக வெளியே வந்து எல்லா செலவையும் நம்மளே எடுத்து போட்டு பண்ணி சம்பாதிக்க முடியுமா இல்லையான்றது தான் நம்மளோட ஒரு கான்செப்டாக இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் ஹவுஸ் டிரைவராக இருந்தது தான் பிடிச்சிச்சு. உங்கள் மேடம் ஒன்று என்ன வேலை வாங்குறாங்க, உன்னை மேடம் ஒன்று எப்படி திட்டுறாங்க, மேடம் எங்கே போகிறாங்க, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, அவங்க என்ன சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, உனக்கு என்ன சாப்பிட கொடுத்தாங்க, எங்கே வேலைக்கு போகிறாங்க, எத்தனை மணிக்கு ரிட்டர்ன் வராங்க, நீ எப்போ சாப்பிட்ற, நீ எப்போ குளிக்கிற அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டாக நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. எஸ், அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது ஹவுஸ் டிரைவர் கிடையாது, ஒரு ஃப்ரீ விசாவாக எடுத்து நம்மளே வண்டிக்கு பெட்ரோல் போட்டு வண்டியோட பேப்பர்லேருந்து எடுத்து வண்டியோட இன்சூரன்ஸ்லேருந்து எடுத்து நம்மளோட செலவுலேருந்து எடுத்து சாப்பாடு ரூம் வாடகையிலேருந்து எடுத்து டோட்டலாகவே வெளியே வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ செலவாகுது, நம்மளால் எவ்வளோ இன்கம் ஜென்ரேட் ரெவென்யூ ஜென்ரேட் பண்ண முடியுது, வீட்டுக்கு எவ்வளோ அனுப்ப முடியுது, வண்டிக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், சாப்பாடுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், ரூமுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோன்றதெல்லாம் உங்களுக்கு டே பை டேவாக இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான். கேட்டகரி மாறி இருக்கு, house driver to own driver அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஓன் டிரைவராக இங்கே நம்மளால சர்வை பண்ண முடியுமான்றது தான் ஒரு கான்செப்ட் மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். That's it. இன்னும் அதுவே நிறைய பேத்துக்கு புரியல. ஸோ சப்போர்ட் பண்ணுறவங்க தாராளமாக இது வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. மேற்கொண்டு பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இதுதான் என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியும். Bye G fam, love you all.